ஒரு காலத்தில் கடுமையான பஞ்சம் பிடித்த ஒரு தேசத்தில் எலியா என்ற ஒரு அனாதை சிறுவன் வசித்து வந்தான். அவனது வயது சரியாக யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் 10 அல்லது 11 வயது இருக்கலாம். கிராமத்தின் ஓரத்தில் ஒரு ஒற்றை பனை மரத்தடியில் ஓலைகளும் பழைய சாக்குப்பைகளும் கொண்டு கட்டப்பட்ட ஒரு சிறு குடிலில் அவன் தனியாக வாழ்ந்தான். அவனுக்கு பெற்றோர் யார் என்றோ உறவினர்கள் யார் என்றோ ஒருபோதும் தெரியாது. பசி அவரது நிரந்தர நண்பன். தனிமை அவரது நாளின் ஒவ்வொரு மணித்துளியிலும் அவனை அணைத்துக் கொண்டது. அவனது தினசரி வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே இருந்தது. காலையில் சூரியன் உதிக்கும் முன் எழுந்து தூரத்தில் உள்ள கிணற்றில் நீர் எடுக்கச் செல்வான். பிறகு கிராமத்தில் யாராவது தரும் மீதமுள்ள உணவிற்காகவோ அல்லது வேலைக்காகவோ காத்திருப்பான். சில சமயங்களில் கால்நடைகளை மேய்ப்பது அல்லது வயலில் களை எடுப்பது போன்ற சிறு வேலைகள் கிடைக்கும். ஆனால் பெரும்பாலான நாட்கள் பசியுடன் படுத்துறங்குவதுதான் அவரது ஒரே வழியாக இருந்தது. இத்தனை துயரங்களுக்கு மத்தியிலும் எலியாவிற்கு ஒரு சிறு ஆறுதல் இருந்தது. அது கிராமத்தின் மையத்தில் இருந்த ஒரு சிறிய ஆலயம். தினமும் மாலை வேளையில் அங்கிருந்து ஒலிக்கும் பிரார்த்தனைகள், அமைதியான பக்தி கீதங்கள் அவரது மனதை ஒருவித அமைதிக்குள் ஆழ்த்தும். அந்த ஆலயத்தில் கூடும் மக்கள் ஒருவருக்கொருவர் அன்போடும் கருணையோடும் பழகிய விதத்தை அவன் தூரத்தில் இருந்தே கவனிப்பான். அவர்கள் ஒருவருக்கொருவர் உணவை பகிர்ந்து கொள்வார்கள், நோயுற்றவர்களுக்கு ஆறுதல் கூறுவார்கள், மேலும் ஒருவரை ஒருவர் அரவணைப்பார்கள். இந்த அன்பின் காட்சிகளை பார்க்கும் போதெல்லாம் எலியாவின் மனதில் ஒருவித ஏக்கம் குடிபுகும். அவனும் அப்படிப்பட்ட அன்பை பெற வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று அவன் மனம் ஏங்கியது. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய நோய் பரவத் தொடங்கியது. பலர் காய்ச்சல், வாந்தி, பேதியால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டனர். வீடுகளுக்குள் மரண ஓலங்கள் கேட்டன. கிராமமே ஒருவித பயத்திலும் சோகத்திலும் மூழ்கியது. எலியாவுக்கு உள்ளுக்குள் பயம் குடிகொண்டது. தான் தனியாக இருப்பதால் நோய் வந்தால் தனக்கு உதவ யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைத்து நடுங்கினான். ஆனால் அதே சமயம் ஆலயத்தில் இருந்து வெளிப்பட்ட அன்பின் ஒளியும் உதவி செய்யும் மனப்பான்மையும் அவரது மனதில் நிழலாடியது. அவன் தன் தனிமையை மறந்து மற்றவர்களுக்கு உதவும் ஒரு எண்ணம் அவரது இதயத்தில் மெதுவாக வேர்விடத் தொடங்கியது. நோய் கிராமத்தை கவ்விக்கொண்டிருந்த ஒரு பகல் பொழுதில் ஒரு கிழவர் எலியாவின் குடிலுக்கு சற்று தொலைவில் காய்ந்து போன புற்கள் நிறைந்த நிலத்தில் மயங்கி விழுந்தார். அவரது வெளிரிய முகம், வறண்ட உதடுகள் மற்றும் விரைத்துப் போன உடல்நிலை அவர் பல நாட்கள் பசியாலும் நோயாலும் வாடியிருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்தியது. எலியா குடிலுக்கு வெளியே உட்கார்ந்து வானத்தை வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தான்.
திடீரென அந்த முதியவர் மயங்கி விழுந்ததை பார்த்து அவரது இதயம் படபடவென அடித்துக் கொண்டது. பயம் ஒரு கணம் அவனை ஆட்கொண்டது. தனக்கு உதவ யாருமில்லாதது போலவே இந்த முதியவருக்கும் யாரும் இல்லை என்பதை உணர்ந்தான். ஆனால் ஆலயத்தின் அன்பை பற்றிய நினைவுகள் அவரது மனதில் வந்து சென்றன. அன்பு கொடுப்பது, மற்றவர்களுக்கு உதவுவது என்ற வார்த்தைகள் அவரது காதுகளில் ஒலித்தன. அவனிடம் சொல்லிக் கொள்ளும்படி எதுவும் இல்லை. ஒரு சில வாய் பழைய சோறும் ஒரு பித்தளை குவளையில் காய்ச்சிய தண்ணீரும் மட்டுமே இருந்தது. ஆயினும் தயங்காமல் அவன் முதியவரை நோக்கி ஓடினான். மெதுவாக அவரை தூக்கி தனது சிறிய குடிலுக்குள் அழைத்துச் சென்றான். அவனிடம் இருந்த சில காய்ந்த இலைகளையும் அருகில் கிடைத்த மூலிகைகளையும் சேர்த்து அதை கொதிக்க வைத்து அவனுக்கு தெரிந்த அளவில் மருந்து தயார் செய்தான். பிறகு சிறிது சிறிதாக அவரது வாயில் அந்த மருந்தை ஊற்றினான். சில மணி நேரங்களுக்குப் பிறகு முதியவர் மெதுவாக கண்களைத் திறந்தார். அவரது கண்கள் குழப்பத்துடன் எலியாவை நோக்கின. ஏன் எனக்கு உதவி செய்கிறாய், சிறுவனே? அவரது குரல் பலவீனமாக ஒலித்தது. எலியா அமைதியாகவும் உறுதியாகவும், நான் தனியாக இருக்கிறேன், ஐயா. நீங்கள் தனியாக கஷ்டப்படுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. எங்கள் கிராம ஆலயத்தில் அன்பை பற்றியும் ஒருவருக்கொருவர் உதவுவது பற்றியும் போதிக்கிறார்கள். நான் அதைக் கேட்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சிறிய உதவியை நான் உங்களுக்குச் செய்தேன் என்று பதிலளித்தான். அவனது கண்களில் ஒளிர்ந்த கருணை முதியவருக்கு ஆச்சரியத்தை அளித்தது. முதியவர் பல நாட்கள் எலியாவின் குடிலிலேயே தங்கினார். எலியா தனது சிறிய உணவை பகிர்ந்து கொண்டான். முதியவருக்கு தினமும் மருந்து கொடுத்தான். அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்தான். நாட்கள் செல்லச் செல்ல முதியவர் மெதுவாக குணமடைந்தார். இந்த இடைப்பட்ட நாட்களில் எலியாவின் தன்னலமற்ற அரவணைப்பும் அக்கறையும் முதியவரை ஆழமாகத் தொட்டது. முதியவர் கிராமத்தை விட்டுச் செல்லும்போது எலியாவை கட்டித் தழுவி நன்றி கூறினார். உனது அன்பு, சிறுவனே, எனக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்தது என்று கண்கலங்கினார். இந்தச் சம்பவம் எலியாவின் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. முதியவருக்கு உதவி செய்ததில் அவனுக்கு கிடைத்த மனநிறைவு பசியை விடவும் தனிமையை விடவும் பெரியதாக இருந்தது. அவன் தைரியம் கொண்டான். கிராமத்தில் உள்ள மற்ற நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் உதவி செய்யத் தொடங்கினான். அவனிடம் உணவு இல்லை என்றாலும் அவன் தனது ஒரு வாய் உணவை பகிர்ந்து கொண்டான். தூய்மையான குடிநீரை எடுத்துச் சென்றான். அவனுக்கு தெரிந்த சில எளிய நாட்டு மருந்துகளைச் செய்து கொடுத்தான். காய்ச்சலால் படுத்த படுக்கையாக இருந்தவர்களின் நெற்றியில் குளிர்ந்த துணியை போட்டுவிட்டான்.
எலியாவின் இந்த தன்னலமற்ற சேவை கிராம மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. முதலில் ஆச்சரியப்பட்டார்கள், பிறகு அவனது கருணையைக் கண்டு வியந்தார்கள். பஞ்சம் இருந்த போதிலும் எலியாவின் அன்பு கிராமத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்தது. அவன் வெறும் ஒரு அனாதை சிறுவன் அல்ல, அவன் அன்பின் ஒரு வெளிப்பாடாக மாறிக்கொண்டிருந்தான். அவனது சிறிய கரங்கள் பெரிய மாற்றத்திற்கு விதையாக அமைந்தன. எலியாவின் அன்பு செயல்களால் பல கிராம மக்கள் குணமடைந்தனர். அவனது தன்னலமற்ற சேவை கிராமத்தில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யத் தொடங்கினர். பஞ்சம் இருந்த போதிலும் கிராமத்தில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரித்தது. ஒரு நாள் ஒரு பெரிய வெள்ளம் கிராமத்தை தாக்கியது. மக்கள் தங்கள் வீடுகளை இழந்தனர். எலியா மீண்டும் முன்வந்தான். அவன் மற்றவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்றான். தனது உயிரையும் பணயம் வைத்து பலரை காப்பாற்றினான். வெள்ளம் வடிந்த பிறகு கிராம மக்கள் மீண்டும் தங்கள் வாழ்க்கையை தொடங்கினர். ஆனால் அவர்கள் பழையபடி இல்லை. எலியாவின் அன்பும் அர்ப்பணிப்பும் அவர்களை மாற்றியிருந்தது. அவர்கள் இனி தங்கள் இனத்தால் மொழியால் பிரிக்கப்படவில்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் என் சகோதரன், என் சகோதரி என்று அழைத்தனர். ஒரு நாள் கிராமத்தின் ஆலயத்தில் ஒரு பெரிய கூட்டம் கூடியிருந்தது. எல்லா கோத்திரத்திலிருந்தும் பாஷைகளிலிருந்தும் வந்த மக்கள் அங்கே குழுமியிருந்தனர். அவர்கள் தங்கள் கைகளில் பனை ஓலைகளை பிடித்துக் கொண்டு, இரட்சிப்பு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உரியது என்று சத்தமிட்டார்கள். அவர்கள் அனைவரும் வெள்ளத்தால் இழந்த தங்கள் ஆடைகளை ஆட்டுக்குட்டியானவரின் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் வெளுத்து தூய்மையாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் எலியாவை தங்கள் மத்தியில் கண்டு, நீங்கள் எங்களுக்கு அன்பை காட்டினீர்கள், உங்கள் செயல்களால் எங்கள் வாழ்க்கையை மாற்றினீர்கள் என்று கூறினர். எலியா கண்ணீர் வடித்தான். அவன் அன்று பசியும் தனிமையுமாக இருந்த ஒரு அனாதை. ஆனால் இன்று அவனது அன்பு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருந்தது. அவன் தேவனுடைய அன்பின் ஒரு கருவியாக இருந்தான். அந்த கூட்டம் இரவும் பகலும் தேவனை துதித்தது. அவர்கள் பசியாகவும் தாகமாகவும் இருந்ததில்லை. ஏனெனில் தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவர் அவர்களை மேய்த்து ஜீவத்தண்ணீருள்ள ஊற்றுக்களுக்கு வழிநடத்தினார். தேவன் அவர்கள் கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். இந்த கதை திருவெளிப்பாடு அதிகாரம் 7 உள்ள வசனங்களுக்கு ஏற்ப அன்பு எவ்வாறு ஒரு பெரும் திரளான கூட்டத்தை ஒன்றிணைக்க முடியும் என்பதை காட்டுகிறது.
அது இன, மொழி வேறுபாடுகளைக் கடந்து அனைவரையும் தேவனுடைய அன்பின் கீழ் ஒன்று சேர்க்கிறது. எலியாவின் அர்ப்பணிப்பு பலரை காப்பாற்றி அவர்களுக்கு நித்திய நம்பிக்கையை வழங்கியது. இது தேவனுடைய அன்பின் வல்லமையை உணர்த்தும் ஒரு கதை.